இன்றைய சமுதாயத்துல நாங்க பெரும்பான்மையான மக்களை பார்க்கிறோம். இவர் இப்படி, இவர் சரியில்லை, இவர் ஆக மோசம், இவர் பிஸ்னஸ் செய்கிறாரு ஆனா யாருக்கும் கொடுக்கறதில்ல, இப்படி அடுத்தவங்களுக்கு குறை சொல்றோம், அடுத்தவங்களுக்கு தீர்ப்பு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா ஒரு மனுஷன்ட உண்மையான அவனுடைய உள்ளத்துல நிலை, அவனுடைய செயற்பாடுகள், அவர் ஏன் இப்படி இருக்கிறான்னு சொல்லி அல்லாஹுக்கு மாத்திரம் தான் தெரியும். அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ரப்பக ஹுவ அலம். அல்லாஹு தாலா மிக அறிந்தவனாக இருக்கின்றான். பிமன் லல்லன் சபீல், யார் வழிகேட்டில் இருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹு தாலா மிக்க அறிந்தவனாக இருக்கின்றான். அதே போல சொல்றான், வஹுவ அலம் பிமன் இஹ்ததா, யார் நேர்வழியில் இருக்கிறேன்னு சொல்லியும் அல்லாஹு தாலா மிக அறிந்தவனாக இருக்கிறான் சொல்லி அல் குர்ஆன்ல சொல்லி கொண்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரித்தாங்க, ஒரு மனிதன், ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை பார்த்து காஃபிர்னு சொன்னால் அது இருவரில் ஒருவருக்கு திரும்பிடும் சொல்லி சொன்னாங்க. அதாவது நாங்கள் ஒருத்தரை பார்த்து தீர்ப்பு சொல்லணும்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான ஒரு விஷயம். அது எங்களுக்கே வந்து ஒரு பாதிப்பாக அமையக்கூடிய ஒரு விஷயமாக மாறிடும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு முஃமின் இப்படி இயலாது. அவன் ஒரு மனுஷன் பிழையை காண்றானா அவனுக்கு நல்ல முறையில அறிவுறுத்தணும், அந்த அந்த பிழைய அவனுக்கு நல்ல முறையில சுட்டி காட்டணும், அவனுக்காக அல்லாஹ்ட்ட பிரார்த்திக்கணும். அப்படி இல்லாம ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் தீர்ப்பு சொல்ல இல்லாது, அது அல்லாஹ்வுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயமா காணப்படுது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை எப்படி தீர்ப்பு சொல்றான்னு சொன்னா அவனுடைய செயற்பாடுகளை பார்த்து, அவனுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து. ஆனா அல்லாஹு தாலா ஒரு மனுஷனுக்கு எப்படி தீர்ப்பு சொல்றான்னு சொன்னா அவனுடைய உள்ளத்தை பார்த்துன்னு சொல்லி இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லி காட்டினாங்க.